அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் jamsan canadaவிலிருந்து. அஹ், அம்மாவுக்காக ஒரு பாடல் ஒன்று நான் எழுதி பாடியிருக்கிறேன். அஹ், சும்மா பாடியிருக்கிறேன். அஹ், எனக்கு தெரிஞ்ச வரிகளை போட்டு அம்மாவை ஞாபகத்தை வச்சு பிடிச்சிருந்தா பாருங்கள். ஓகே, நன்றி.
கண்ணுறங்கி எத்தனை நாளாச்சு, அம்மா உன்ன நினைச்சும் அழுதாச்சு. எங்கே நீயும் போனாய் சொல்லலையே, என்ன விட்டு எங்கும் போனதில்லை. வானம் போல என்ன காத்த தாயே, நம்ம குடும்பம் மானம் தன்னை பார்த்து பார்த்து காத்தாயே. பூத்த பூவா உந்த முகம் இருக்குமே, அத பார்த்து கொண்டே நாள் பூரா இருந்தா மனம் சிரிக்குமே. இப்போ எங்கே போனாயோ சொல்லவில்லையோ, என்னால் தேட முடியல இப்போ வாடி அழுகிறேன். எங்கே போனாயோ சொல்லவே இல்லை, என்னால் தேட முடியல வாடி அழுகிறேன். காத்தில கற்பூரமானி கரைஞ்ச காரணம் என்னவோ, நம்ம பார்த்து பார்த்து வளர்த்து போட்டு பாதியில் போனது என்னவோ. காத்திருக்கோம் தாயே நீ வருவாயோ, கண்ணேன்னு என்ன கொஞ்ச வருவாயோ. கண்ண மூடினா உன் நினப்பு காணவில்லையே என் தவிப்பு. எங்க போனாய் என்றே அம்மா போன இடத்தைய சொல்லலையே.